வணக்கம். NEWS 4 செய்திகள். மேனாள் முதலமைச்சர் ஜெ.ஜெயலலிதா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. தமிழ்நாட்டின் மேனாள் முதலமைச்சர் ஜெ.ஜெயலலிதா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு, சென்னை புறநகர் மாவட்டம் கந்தன்சாவடியில் உள்ள மாவட்ட கழக அலுவலக வளாகத்தில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி. கந்தன் தலைமையில் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் ஜி.எம்.ஜானகிராமன், மாவட்ட கழக பொருளாளர் பி.என்.ராமச்சந்திரன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கே.மனோகரன், ஒன்றிய எம்.ஜி.ஆர் இளைஞர் அணி செயலாளர் ஏ.பாலு என்கிற ரங்கராஜன், வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் எம்.வெங்கடேசன், ராஜேந்திரன், பி.எல்.செந்தில்வேல், கே.குமார், ஆர்.பி.முருகன், தயாளன், மணிகண்டன், சிவராஜ், சுரேஷ் உட்பட கழக நிர்வாகிகள் மற்றும் அதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.